அப்பாடா, ஒரு வழியா முத்துவுக்கு ரோகிணி மேல சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா பார்வதி வீட்டுல போயிட்டு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை ரோகிணி கொடுத்ததுனாலதான் இப்ப சந்தேகம் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கு நம்ம முத்துவுக்கு. ஏற்கனவே மீனா மேல ஏதாவது பழி போட்டுட்டே இருப்பாங்க, மீனாவுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆனா மீனா மேல திருட்டு பழி வந்துருச்சே அப்படின்னு கவலைப்பட்டுதான் இந்த பணத்தை கொண்டு வந்தேன் கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா. அதனாலதான் அது யாரையுமே யாருமே நம்மள, ஏன் ஸ்ருதி கூட நம்மள இதுல ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இந்த ரோகிணிக்கு இது தேவையா? தேவையில்லாம வேலையெல்லாம் பார்த்துட்டு இப்ப மாட்டிக்க போகுது. சரி, இப்போ கதைக்குள்ள வருவோம். ஆஹ் ஜீவா வந்துட்டு ஃபாரின்ல இருந்து வராங்க. ஸோ அவங்க மூலியமா தான் ரோகிணி பத்தின விஷயங்கள் வந்து தெரிய வரப்போகுது. இப்ப என்ன அப்படின்னா, நான் வந்து கனடால இருந்து வரேன் அப்படின்ற மாதிரி முத்துவுக்கு கால் பண்ணி அவங்களோட காரை வந்து ஒரு மூணு நாளைக்கு வேணும் அப்படின்னு புக் பண்றாங்க. ஸோ முத்து வந்ததுமேனு, அதாவது ஜீவா வந்ததுமே என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் மனோஜோட ஷோரூமுக்கு தான் போறாங்க. அவங்க ஷோரூம் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எப்படி தெரியுது அப்படின்னா, அவங்க வந்துதான் இன்டர்நேஷனல் லெவல்ல வந்துட்டு ஆட் ஷூட்லாம் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அதனாலேயே வந்துட்டு தெரியுது. இப்ப ஜீவா போயிட்டு மனோஜ் கிட்ட, நான் வந்துட்டு உனக்கு என்ன சும்மா இருபத்தி ஏழு லட்சத்தை தூக்கி கொடுத்துருவேன்னு நினைச்சியா? நான் இப்ப நான் உன் கூட வாழ்ந்ததுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஏற்கனவே வந்து ஒரு தடவை ஜீவா வந்து ஆஹ் மனோஜால வந்து பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து கன்சீவ் ஆனதை வந்து கலாச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்துச்சு பாத்தீங்களா? ஸோ அதெல்லாம் காரணமா சொல்லி, நான் சும்மா உனக்கு பணத்தை எடுத்து கொடுத்துருவேன்னு சொல்லி நினைச்சியா? சும்மா என்கிட்ட வாழ்ந்துட்டு நீ என்னை ஏமாத்திட்டு போயிடலான்னு சொல்லிட்டு இப்போ உனக்கு பணத்தையும் கொடுத்து என் வாழ்க்கையும் கொடுத்து நான் வந்து இப்ப வந்து உட்காந்துட்டு இருப்பேன்னு நினைச்சியா அப்படின்ற மாதிரி நிறைய டைலாக்லாம் பேசுறாங்க. இப்ப என்ன பண்ணணும் உனக்கு அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. இப்போ எனக்கு இந்த ஷேர் வேணும், இந்த ஷோரூம்ல எனக்கும் ஒரு ஷேர் வேணும் அப்படின்ற மாதிரி ஜீவா வந்து கேக்குறாங்க. அப்படிலாம் எங்களால கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ நீங்க நீ என்னை ஏமாத்துறீல, அதுக்கு என்ன பதிலு? அதுக்கு நான் வந்து உன் மேல கேஸ் போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என் கூட வாழ்ந்துட்டு என்னோட பணத்தை தான் நீ வந்து திருடிட்ட அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி ஜீவா சொல்றாங்க. அதுக்கு ரோஹிணி வந்துட்டு, நீ திருந்தவே மாட்டியா, இப்போ மனோஜுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அது தெரியுமில உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவளை மனோஜோட ஒய்ஃப் தான் நான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுல இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாம உன்னைய பத்தி எல்லாமே எனக்கு தெரியும், உன்னைய பத்தி எல்லாம் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ரோஹிணிக்கு வந்து பயம் வந்துருது, ஐயோ போச்சு, இவன் இவன் வந்துட்டு நம்மளை பத்தி தெரிஞ்சிருக்குமோ, நமக்கு கல்யாணம் ஆனது குழந்தை இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ஆஹ் இருந்தாலும் மனோஜ் கிட்ட இந்த விஷயத்த சொல்லல. நீ என்னையவே நீ ஃப்ராடுத்தனம் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்றியே, இப்போ உன் பொண்டாட்டி நாப்புல உத்தமி நினைச்சு அவளும் பெரிய ஃப்ராடு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே மனோஜ் வந்து கோவம் வந்துட்டு, என் பொண்டாட்டி பத்தி தப்பா பேசாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சும்மா நிறுத்து, உன் பொண்டாட்டி பத்தி எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அவரை பத்தி என்ன நினைச்சிருக்கிற, மலேசியால அவங்க அப்பா பெரிய மல்டி மில்லியனர், அது மட்டும் இல்லாம சொந்தமா அவ பார்லர்லாம் வச்சுக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமா ஆமா கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன், அது அவளோட பார்லரே கிடையாது அது ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன ரோகிணி இவ என்ன இப்படி சொல்றா அப்படின்னு மாதிரி கேக்குறாங்க. அவ அப்படித்தான், நம்ம வந்து சந்தோஷமா இருக்கிறோம் இல்லையா, இப்ப ஷோரூம்லாம் ஆரம்பிச்சு நம்ம புதுசா பிசினஸ் எல்லாம் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த இது அவளுக்கு பொறுக்கல மனோஜ், அதனாலதான் நம்மளோட வாழ்க்கையை கெடுத்து விட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு வரா. என்னென்ன சொன்னாலும் இனிமே நம்ம வந்து கேட்கவே கூடாது, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இப்படித்தான் உன்னை சொல்லி சொல்லி ஏமாந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கலாக்கோ. ஏற்கனவே நானுமே இப்படித்தான் இவனை ஏமாத்தி ஏமாத்தி வாழ்ந்துட்டு இருக்கேன், இவன் சரியான ஒரு முட்டாள் பைத்தியம், அதனாலதான் நீ எல்லாம் இவ கூட எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. போதும், இதோட நிப்பாட்டிக்கோ, என் கடையை விட்டு முதல்ல வெளியில போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உன் கடையா, இந்த கடையில எனக்கு பங்கு இருக்கு அப்படின்ற மாதிரி ஜீவா வந்து ரோஹிணியை பார்த்து சொல்றாங்க. நான் இங்கதான் இருப்பேன், உங்களை ஒரு வழி பண்ணாம போக மாட்டேன். அப்ப வந்ததுமே நீங்க கேட்டவொடனே பணத்தை தூக்கி கொடுக்கறதுக்கு நான் என்ன நீ வச்ச ஆளு நினைச்சியா? கிடையாது. இல்லைன்னா பழைய ஜீவா நினைச்சியா? அதுக்கு மேல இப்ப எனக்கு ஒரு முக்கிய முக்கியமான வேலை இருந்துச்சு. ஒருவேளை நான் உனக்கு இந்த பணத்தை இப்ப கொடுக்கல அப்படின்னா திருப்பி என்னால ஃபாரின் போக முடியாதோன்னு நினைச்சிட்டு தான் உங்ககிட்ட சண்டை போட நேரம் இல்லாம தான் நான் வந்து பணத்தை கொடுத்துட்டு போனேன். ஆஹ் இப்ப வந்துட்டு அதை வட்டியும் முதலமா திருப்பி வாங்காம போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஜீவா சொல்றாங்க. ஸோ சூப்பரான என்டர்டெயின்மெண்டான சீன்ஸ் எல்லாம் இனிமேதான் வரப்போகுது. சோறும் பத்தின உண்மைகள் முதல்ல வெளியில வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். தொடர்ந்து பார்ப்போம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.